மேட்ச் ஜெயிச்சாச்சு இந்தியா, மகிழ்ச்சி, அதை பற்றி சந்தேகமே கிடையாது. Hard fought win for India. 125 இந்த பிச்சுக்கு போதாது அப்படின்னு தான் இருந்தது. Tilak Varma வுடைய பாடி லாங்குவேஜ், அவர் ஃபேஸ் கேமராவில் பார்க்கச்சே ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருந்தார். அண்ட் Washington Sundar ருடைய பேட்டிங் நேற்று வந்து வெரி கிரிட்டிக்கல் பேட்டிங். அவங்களுக்கு வந்து ஓப்பனிங் ஸ்டார்ட் ரொம்ப போராக இருக்கிறனால தான் ரெண்டு மேட்ச்லையுமே ப்ராப்ளம். Buttler ஆடுறாரு, பட்டு
Buttler மட்டுமே ஆனால் ஜெயிக்கிறது கஷ்டம் தான்.
யாராவது சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு வந்து அந்த மிடில் ஆர்டர் ஃபர்ஸ்ட் டாப் ரெண்டு ஆர்டர் சரியா ஆட மாட்டேங்கிறாங்க. நடுவில் Buttler சுமார் ஆடுறாரு, மீதி ரெண்டு பேட்ஸ்மேன் லிவிங்ஸ்டன் சரியா ஆட மாட்டேங்கிறாரு. பின்னாடி இந்த நேற்று வந்து புது பிளேயர் கார்ஸ் ரொம்ப நல்லா ஆடினாரு.
ஸ்மித்
So overall England has come back well, but not good enough for them to beat India. அவ்வளோதான். இப்போ அவங்களுக்கு டீம் காம்பினேஷன் கரெக்டாக செட்டில் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு என்னுடைய இது எண்ணம். அது பிஷ்னாய் வாஸ் உண்மையிலே அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். அவர் ஆடின இன்னிங்ஸ் வந்து வெரி ஹைலி மெச்சூர்ட் இன்னிங்ஸ். எந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணணுமோ அந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணாரு. எந்த நேரத்தில் குரூஷியலாக ஒரு ரெண்டு பவுண்டரி கான்ட்ரிபியூட் பண்ணணுமோ பண்ணிட்டாரு. இப்போதைக்கு இந்தியன் டீமுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த டீம் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே they are playing fearlessly. Particularly Abhishek Sharma. Abhishek Sharma defence ஆடி நான் ஒன்றும் பார்த்து எவ்வளோ நாளாச்சுன்னு எனக்கே தெரியல. ஒரு பால் கூட தட்டி ஆட மாட்டேங்கிறாரு, எல்லா பாலையும் சுத்துறாரு.
6 பாலையும் அடிச்சே ஆடணுங்கிற இன்டென்ட்.
அது தெரிஞ்சுப்பாரு. அது வந்து is a young boy.
Dhruv Jurel.
எனக்கு என்னமோ அந்த T20க்கு சரியான கிரிக்கெட்டராக இருப்பாரான்னு சந்தேகமாக இருக்குது. Is a good cricketer but may not be for T20. First opportunity கிடைக்கிறதே கஷ்டம். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் ஏதாவது இடத்துல இம்ப்ரெஸ் பண்ணணும். Washington Sundar சைலண்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அதான் வித்தியாசம் அவங்க ரெண்டு பேருக்கும். இவர் பாருங்க, இவர் வந்து அப்படியே ரொம்ப வராரு, ரொம்ப பாடி லாங்குவேஜ்லாம் ரொம்ப அப்படியே இதுவாக இருக்காது. ஆனால் எந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ணணுமோ அந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ணிடுறாரு. Hats off to Washington Sundar. We are proud of Tamil Nadu cricketer. Batting failure தான் இவருடைய கேப்டனோட பேட்டிங் ஃபெயிலியர் ஒரு disappointment. Jurel's show very ordinary. அண்ணன் நாலு பால்ல எதுவுமே ஒரு இம்ப்ரெஸ்ஸே பண்ணல அவர். நீங்கள் சொன்னாலும் வந்தார் போனார் அப்படி ஆயிட்டாரு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs England second T20 complete ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் T20 India win பண்ணிட்டாங்க, செகண்ட் T20 India win பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
சந்தோஷம்.
இந்த மேட்ச் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஒரு ஒன் சைடட் மேட்சாக அமைஞ்சிருச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 ஓவர்ஸ் வரைக்கும் ரெண்டு டீமுமே விளையாடி கொஞ்சம் டஃபஸ்ட் பேட்டில் தான் போயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
மேட்ச் ஜெயிச்சாச்சு இந்தியா, மகிழ்ச்சி, அதை பற்றி சந்தேகமே கிடையாது. Hard fought win for India. And 165 அடித்தாங்க இங்கிலாந்து. 165 இந்த பிச்சுக்கு போதாது அப்படின்னு தான் இருந்தது. பிச்சில் கொஞ்சம் லைஃப் இருந்தது, கொஞ்சம் பவுன்ஸ் வந்து பவுன்ஸ் அண்ட் பேஸ் ரெண்டுமே கொஞ்சம் அது மிக்ஸ்டாக இருந்தது.
மிக்சடா இருந்தது.
அதனால் கொஞ்சம் கஷ்டமான பிச்சாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த 165ங்கிறது T20யில் இப்போ ரொம்ப சாதாரண ஸ்கோராக போயிடுது. அதனால் இந்தியா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு தான் எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் இங்கிலாந்து நல்லா போட்டாங்க. இந்த நம்ம போன வாட்டி பேசிச்சே சொன்னோம், ஃபைரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அப்படின்னு. Archer அண்ட் வுட்டு ரெண்டு பேருமே ஆவரேஜாக 145க்கு மேலேயே போடுறாங்க, 150 கூட டச் பண்ணுறாங்க.
மார்க்வுட்
ஒன்லி ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ரொம்ப ஷார்ட் பால் ரொம்ப லோ போட்டதுனால அது வந்து அதிகமாக ரன்னு கொடுத்தாங்க. இந்த வாட்டியும் கொஞ்சம் ஷார்ட் பால் போட்டாங்க, பட் மிக்ஸ் பண்ணி போட்டாங்க. பர்டிகுலர்லி வுட்டுடைய ஃபர்ஸ்ட் ஓவர் ரொம்ப நல்ல ஓவர். அவர் வந்து அந்த பேஸுக்கு அவர் வந்து கரெக்டாக பேஸை மிக்ஸ் பண்ணால் அவர் வந்து டெஃபினட்டாக சக்சீடாக தான் ஆவார். ஆனால் Archer இந்த வாட்டி இவர் ஒரு ஃபியர்லெஸ் பேட்டிங். நம்ம Abishek Sharma அவர் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே அவர் வந்து அவரை வந்து ஏறி ஏறி அடித்து 3 4 அடித்த உடனே அவருக்கு வந்து கோவம் வந்து அவர் திருப்பி ஷார்ட் பால் போட அந்த ஷார்ட் பால் அடிக்க, ஸோ அவர் கொஞ்சம் சொதப்பிட்டார் நேத்தி. ஆனால் அவர் வந்து பெனிட்ரேட்டிவாக இருக்கார், ஃபயரியாக இருக்கார், நல்லா பேஸ் போடுறாரு. But he lost his balance. ஒரு அடித்த உடனே அவருக்கு மேலே மேலே அவர் இன்டிமிடேட் பண்ணணுங்கிற ஒரு வெறி வந்து தாறுமாறாக போட ஆரம்பித்தார். அதனால ரன்னு கொடுத்துட்டாரு. ஸோ ஓவரால் இந்தியா நான் எதிர்பார்த்தேன். நான் வந்து நம்ம போன வாட்டி சொன்னோம் இங்கிலாந்தை ஏறி மிதிக்க முடியாது, ஆனால் இந்தியாவுக்கு தான் சான்ஸ் 60-40ன்னு சொன்னேன். மேட்ச் போகிற நிலைமையை பார்த்தா சில பேர் 78 for 5 வரைச்சே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, எல்லாம் இன்னும் தீர்ந்து போச்சு, இவரும் போயிட்டாரு, அக்ஷர் பட்டேலும் இவரும் என்ன பண்ண போறாரு அப்படின்னாங்க. அப்போ கூட சொன்னானா Tilak வர்மாவுடைய பாடி லாங்குவேஜ், அவர் ஃபேஸ் கேமராவில் பார்க்கச்சே நல்லா ஃபுல் டெட்டர்மெண்ட்டாக இருந்தார், ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருந்தார். அண்ட் Washington சுந்தருடைய பேட்டிங் நேற்று வந்து வெரி கிரிட்டிக்கல் பேட்டிங், ரொம்ப நல்லா இருந்தது. இந்தியா வின் is நான் எதிர்பார்த்தது. சில பேர் எதிர்பார்க்காம நடந்திருக்குது. ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான்.
இங்கிலாண்டோட ஓப்பனிங் பேர் வந்து Phil Salt and Ben Duckett, இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஸ்டார்ட் கொடுக்கலையோ ஃபர்ஸ்ட் T20லையும் சரி இதுலயும் சரி.
ரொம்ப டிசப்பாயிண்டிங். அவர் ஃபில் சால்ட் வந்து ரெண்டாவது தடவை ஷார்ட் பால்ல விட்டாரு. அதே Arshdeep அதே முதல்ல வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாமல் விக்கெட் கீப்பர்ட்ட கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆகிட்டு போனார்.
Arshdeep
இந்த வாட்டி ஹுக் பண்ணி பிளேஸ்மெண்ட் பண்ணாமல் கரெக்டாக பவுண்டரி லைனில் கரெக்டாக அவருக்குன்னு ஆளை வச்சிருக்காங்க. அதை கேட்ச் ப்ராக்டிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு கேட்சை கொடுத்துட்டு போயிட்டாரு. அண்டு ரெண்டாவது ஓப்பனரும் அவரும் ஒன்றும் சரியாக ஆட மாட்டேங்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஓப்பனிங் ஸ்டார்ட் ரொம்ப போராக இருக்கிறனால தான் ரெண்டு மேட்ச்லையுமே ப்ராப்ளம். Buttler ஆடுறாரு, பட்டு
Buttler மட்டுமே ஆனால் ஜெயிக்கிறது கஷ்டம் இல்லை.
அதான் ஒரு ஒரு யாராவது சப்போர்ட் பண்ணணும். ப்ரூக் வந்து Man in form of the லைஃப்ல இருக்கிற கிரிக்கெட்டர் நல்லா ஆரம்பிக்கிறாரு. வருண் சக்கரவர்த்தி மாதிரி பவுலர் வந்தோடனே அவர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மிடில் ஆர்டர் ஃபர்ஸ்ட் டாப் ரெண்டு ஆர்டர் சரியா ஆட மாட்டேங்கிறாங்க. நடுவில் Buttler சுமார் ஆடுறாரு, மீதி ரெண்டு பேட்ஸ்மேன் லிவிங்ஸ்டன் சரியா ஆட மாட்டேங்கிறாரு. ஒன்றும் இல்லாத பால்ல ஷார்ட் பாலை தூக்கி அவுட் கொடுத்துட்டு போனாரு. பின்னாடி இந்த நேத்தி வந்து புது பிளேயர் கார்ஸ் ரொம்ப நல்லா ஆடினாரு.
ஸ்மித்து, கார்ஸ்.
ஸ்மித்து கார்ஸ் ரெண்டு பேரும் நல்லா போனாங்க. வருண் சக்கரவர்த்தி அடிச்சாங்க அவங்க.
ஆமா, ரெண்டு பேக் டு பேக் சிக்ஸ்,
ரெண்டு பேருமே சிக்ஸர் அடிச்சாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் மேட்சை கம்பேர் பண்ணுச்சு இங்கிலாந்துக்கு லோயர் மிடில் ஆர்டர் பேட்டிங்கில் ஸ்பின்னர்ஸை டாமினேட் பண்ணி அடிக்க முடியுங்கிற ஒரு கிரிக்கெட்டர்ஸ் ரெண்டு பேர் கிடச்சிருக்காங்க அவங்களுக்கு. அதுவும் கார்ஸ் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவருக்கு. ஏன்னா அவர் பவுலிங் ரொம்ப நல்லா போடுறாரு.
3 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
அவருடைய ஹைட்டுக்கு அவருடைய ட்ரெஜெக்டரிக்கு ரொம்ப ஆடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து கடைசி ஓவர் போட்டிருந்தாருன்னா அது வேற மாதிரி இருந்திருக்கும். அவர் முன்னாடி யூஸ் பண்ணிட்டாங்க. So overall England has come back well, but not good enough for them to beat India. அவ்வளோதான்.
அதோட இல்லாம வாஷிங்டன் சுந்தரை வந்து எடுப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட, அதாவது லோக்கல் பாய் எடுப்பாங்களான்னு கேட்டிருந்தேன். கொல்கட்டா பாயே எடுக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க. எப்படி பாக்குறீங்க இந்த சேஞ்ச்?
பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு. நீங்கள் விஷ் பண்ணீங்களோ நீங்கள் ஒரு ப்ரே பண்ணீங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. Washington Sundar கேட்டதுனால அவர் டீம் உள்ள வந்துட்டார். யாரும் எதிர்பார்க்கல. Washington Sundar இந்த டீம் காம்பினேஷனை சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு தான் எல்லாரும் நினச்சோம். ஏதாவது இன்ஜுரி வந்தாதான் யாராவது வேற பிளேயர் உள்ள வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு நினச்சோம்.
பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
கரெக்டாக அதே மாதிரி இன்ஜுரி ஆயிடுது. இப்போ வந்து Nitish Kumar Reddy is ruled out of the series. அதுக்கு வந்து நல்ல காலம் இவங்களும் பாருங்க, நிதிஷ்குமார் ரெட்டி போயிட்டாருன்னு அவங்க ரெண்டு ரீப்ளேஸ்மெண்ட் வாங்கியிருக்காங்க. சிவம் துபே உள்ள வந்திருக்காரு டீம் உள்ள, அப்புறம் வந்து ரமன்தீப் சிங் உள்ள வந்திருக்காரு. ஆனால் நேற்று வந்து சேர்ந்தாங்களான்னு தெரியாது நமக்கு. நம்ம டக் அவுட்ல கூட பார்க்கல, நான் பார்க்கல. அது கரெக்டாக வந்து ஒரு ஆல்ரவுண்டர் இன்னொரு ஆல்ரவுண்டர் தான் ரீப்ளேஸ் பண்ணணும்னு கரெக்டாக நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக Washington Sundar ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அதே தான் பேட்டிங் தான் அவருக்கு ப்ரிடாமினென்ட்லி அவரோட பேட்டிங் டேலண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி Washington Sundar யூஸ் பண்ணாங்க நேற்று.
ஆமா, ஒரு ஓவர் தானே, ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டு.
போலிங் ஒரு ஓவர் தான் போட்டார். அதுவும் ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டு இதில் போட்டார், ஃபர்ஸ்ட் 5-6 ஓவர்ஸில் போட்டார் அவர். அதனால அவருக்கு கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி எப்பவுமே டெஸ்ட் மேட்ச்ல இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியா முதல்லயே ஒரு 3 வருஷம் முன்னாடி ஆஸ்திரேலியாவுக்கு படித்தாலும் சரி, ரிசர்வ் பிளேயராக போயிருந்தார், நெட் பவுலராக போயிருந்தார். அப்போ வந்து நிறைய பேருக்கு இன்ஜுரினால ஒரு சான்ஸ் கிடச்சி உடனே இம்ப்ரெஸ் பண்ணார். இப்போ ஒரு comeback series against New Zealand second டெஸ்ட்லேருந்து கொண்டு வந்தாங்க. செகண்ட் டெஸ்ட்லேயும் நல்லா விக்கெட் எடுத்தாரு, தேர்ட் டெஸ்ட்லேயும் விக்கெட் எடுத்தாரு. எப்போ பேட்டிங் ஆடணுமோ நிக்னு ஆடணுமோ அப்போ ஆடுறாரு, எப்போ அடிச்சு ஆடணுமோ அப்போ ஆடுறாரு. பெரிய லெவலில் அடிக்க சக்சீட் ஆட்டாலும் அவர் வந்து எப்போ வந்தாலும் ஒரு மிடில் ஆஃப் the கிரவுண்டில் வந்து ஒரு வந்தால் உடனே இம்ப்ரெஸ் பண்ணிடுறாரு அவர் வந்து. அதனால தான் அவரை வந்து டீம்லேருந்து ஸ்குவாட்லேருந்து எடுக்கவும் முடியாது. அவரை எப்போ வேணால் அவரை உள்ளே கொண்டு வந்தால் அவரால் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுங்கிற ஒரு
நம்பிக்கையை விதைக்கிறார்.
நம்பிக்கையை கொண்டு வந்துட்டார் அவர். நல்ல, அதுவும் ஹோம் கிரவுண்டில் 26 ரன் பார்ட்னர்ஷிப், 39 ரன் 26 ரன் அவரோட கான்ட்ரிபியூஷன்.
ஒருவேளை அவருக்கு வந்து Adil Rashid வந்து ஒரு கேட்ச் வந்து மிஸ் பண்ணாரு. மேபி அந்த கேட்சை பிடிச்சிருந்தா இந்த மேட்ச் கொஞ்சம் டேர்ன் ஆகிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. ஈவன் அந்த கேட்ச் பிடிச்சிருந்தா கூட இந்தியாவோட one, because Tilak Varma was in top of the form. அதுக்கப்புறம் பேட்டிங் ஆர்டரும் Arshdeep வந்திருக்க மாட்டார். கொஞ்சம் இன்னும் ரெண்டுல நின்று ஆடுற மாதிரி வருண் சக்கரவர்த்தி தான் முன்னாடி. Varun Chakravarthy is actually is a better bat than Arshdeep Singh and Bishnoi. அவர் வந்து கடைசியில் ஒரு வேளை ஒரு 10 ரன் இருக்கு, அப்போ நைன்த் விக்கெட் வரைச்சே நிற்கணும், இன்னும் ரெண்டுல மட்டும் பேட்ஸ்மேன் மட்டும் வந்து அடிக்கணுங்கிறதுனால தான் அவர் பின்னாடி வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இவர் Washington Sundar அவுட் ஆகி இவர் வந்த உடனே இவர் அக்ஷதீப் சிங் வந்து ஒரு எண்டில் ரெண்டு மட்டும் அப்படின்ட்டு அவர் வந்தார். ஒரு நாலு ஒரு ரெண்டு அடிச்சாரு. ஃப்ளூக்கில் இருக்கலாம் சார், ரன்னு தான் முக்கியம். எப்படி அடிக்கிறாரு, எட்ஜு போகிறதா, எங்க மிட் விக்கெட்டில் அடிக்கச்சே ஸ்லிப்பில் போய் பவுண்டரி போகிறதா, அதெல்லாம் பற்றி கிடையாது. அந்த நேரத்தில் நமக்கு ரன்னு வேணும், ரன் அடிச்சார். அவர் ஒரு 6 ரன் அடிச்சுட்டு போனார். அண்ட் பிஷ்னாய் வாஸ் உண்மையிலே அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். அவர் ஆடின இன்னிங்ஸ் வந்து வெரி ஹைலி மெச்சூர்ட் இன்னிங்ஸு. Our he has shown to cricketing world that he has got natural cricketing intelligence. எந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணணுமோ அந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணாரு. எந்த நேரத்தில் குரூஷியலாக ஒரு ரெண்டு பவுண்டரி கான்ட்ரிபியூட் பண்ணணுமோ பண்ணிட்டாரு. அவர் அந்த ஓவரில் ரெண்டு ஃபோர் அடிக்கலன்னு கடைசி ஓவரில் 15 ரன் 16 ரன் இருந்ததுன்னா Tilak வர்மாவுக்கு ப்ரெஷர் பில்டப் ஆயிருக்கும்.
ப்ரெஷர் பில்ட் ஆயிருக்கு.
அதனால விக்கெட் வந்திருக்கும். அது இல்லாமல் ரொம்ப நல்லா ஆடினார். நல்ல நேற்று வந்து team effort particularly lower middle order, lower batting order ரெண்டுமே பிரமாதமாக இருந்தது.
Abishek Sharma அவரை பத்தி நீங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஓவரே அவர் வந்து Archer ஓட பவுலிங்கோட ரித்தமே டோட்டலா ஸ்பாயில் பண்ணிட்டாரு. செகண்ட் ஓவர் மார்க் வுட் அவரை டோட்டலா ஸ்பாயில் பண்ணிட்டாரா?
இல்லை, மார்க் வுட் அவர் அப்படி இது பண்ணல. பட் அவருடைய அப்ரோச்சே இப்போதைக்கு இந்தியன் டீமுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த டீம் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே they are playing fearlessly, particularly Abhishek Sharma. Abhishek Sharma defence ஆடி நான் ஒன்றும் பார்த்து எவ்வளோ நாளாச்சுன்னு எனக்கே தெரில. ஒரு பால் கூட தட்டி ஆட மாட்டேங்கிறார், எல்லா பாலையும் சுத்துறாரு. And maybe has got a good support from coaching staff.
ஒரு கிரிக்கெட்ல 6 பால் ஓவருக்கு 6 பாலையும் அடிச்சு ஆட முடியாது இல்ல சார்?
இல்லை, அவருக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கன்னு தோன்றது, அது ஒரு ரீசன். அவருக்கே ஒரு நேச்சுரல் அட்டாக்கிங் ஃப்ளேவர் இருக்கு அவருக்கு.
இருக்கு. அதான் சார், 6 பாலையும் அடிச்சே ஆடணுங்கிற இன்டென்ட்
இல்லை, அது தெரிஞ்சுப்பார். அது வந்து is a young boy. அவர் வந்து இளங்கன்று பயமறியாததுன்னுவாங்க. அவர் ஒரு இளங்கன்று. அவர் வந்து அவரை உசுப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கலாம், நீ உனக்கு ஸ்ட்ரோக்ஸ் இருக்குப்பா, நீ போய் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரில் ஒரு நாலு ஃபோர் அடி, அப்புறம் என்ன வேணா ஆகட்டும் பரவாயில்ல, நீ வந்து அந்த எண்ட்லேயும் வந்து உனக்கு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும் அப்போ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது என்னோட கெஸ். அண்டு அதுக்கு அதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அது ஃபாலோ பண்ணுறது அதுவே ஒரு பெரிய விஷயம் கிரிக்கெட்டில். ஒரு கேப்டனோ ஒரு கோச்சோ இல்லை நீ கவலைப்படாத, டீம் பிளேஸ் டீமில் போயிடுங்கிற பயத்தோட நீ ஆடாத, இன்செக்யூரிட்டியோட ஆடாத, you play with your freedom. ஒன்னா உனக்கு ஸ்ட்ரோக் இருக்கு நீ ஆடு, நாங்கள் பேக்கப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாருன்னா அது ஒரு வந்து அவருடைய ஒரு பெரிய குவாலிட்டி தான், நல்ல குவாலிட்டி தான் அது. ஆனால் கொஞ்ச நாள் ஆக அவருக்கும் தெரிஞ்சிடும், கோச்சிங் ஸ்டாஃபும் பார்ப்பாங்க, சரி இவர் வந்து கொஞ்சம் முதல்ல 2 ஓவர் அடித்தாலும் அப்புறம் கொஞ்சம் ஸ்டெடி பண்ணிட்டு திருப்பி அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ்க்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வருவாங்க. ஸோ இப்போதைக்கு அவருடைய பேட்டிங் இந்தியாவுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. அதை வந்து இந்தியன் கோச்சிங் ஸ்டாஃப் நல்லா கேபிட்டலைஸ் பண்ணி தான் ஆகணும், பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் எடுத்துக்கணும் நம்ம.
சார், இந்திய அணியோட கேப்டன், அவர் கேப்டன்சில எந்த ஒரு குறையும் இல்லை. ரொம்ப பாசிட்டிவான இன்டென்ட்ல தான் இந்தியன் டீம் போயிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வெற்றிகளையும் வாங்கி தந்துட்டு இருக்காரு. அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் பேட்டிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் ஃபார்ம் அவுட்ல இருக்காரு.
ஆமாம், இப்போ போன மேட்ச் டக் அவுட் ஆனார், இந்த மேட்ச் நல்லா ஆடினார், நல்லா ஆரம்பிச்சார், 3 பவுண்டரி ஃபஸ்ட் கிளாஸாக ஆடினார். அதுவும் ஃபயரி போலிங் இருக்குச்சே தான் அவரும் வந்தார். இந்த வாட்டி ஒன் டவுன் வந்தார்,
ஆமா, ஃபர்ஸ்ட் மேட்ச் செகண்ட் டவுன் வந்தாரு, இந்த மேட்ச் ஒன் டவுன் வந்தாரு.
ஒன் டவுன் வந்தார். அதுக்கு வந்து லெஃப்ட் ரைட் காம்பினேஷன், அதாவது வந்து ஃபஸ்ட்டு அதுமாரி ட்ரை பண்ணுறாங்க அவங்க. ஸோ கொஞ்சம் அவருக்கும் கொஞ்சம் ஒரு கஷ்டமான பால், அது வந்து ஒரு ஒரு பேஸ்.
இன்சைட் ஏஜ் தானே,
ஆமாம், அது ஆனார. But our I think is our form வந்து ஓகே, ஃபெயிலியர் ஆனது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருக்குது, back to back failure.
அதான் back to back failure.
But அவர் வந்து is too good a batsman to fail continuously. அவரால் வந்து உடனே he will strike a good form immediately and maybe next மேட்ச்லேயே. And அதனால் வந்து இது வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டே தவிர ஒரு கவலைக்குரிய விஷயமா எனக்கு தெரியல.
Dhruv Jurel Rinku சிங்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தாரு, போயிட்டாரு. என்ன பண்ணாருன்னே தெரியல.
அவர் எனக்கு என்னமோ அந்த T20க்கு சரியான கிரிக்கெட்டராக இருப்பாரான்னு சந்தேகமாக இருக்குது. Is a good cricketer but may not be for T20. ஒரு 50 ஓவர் பேசிஸ் ஒயிட் பாலில் probably will be better off. And test கிரிக்கெட்டில் தான் is ideal கிரிக்கெட்டர்னு தோன்றுறது. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ Jurel வந்து அவருடைய T20யில் அவருக்கு என்ன டேலண்ட்ஸ் இருக்குது, இன்டர்நேஷ்னல் லெவலில் என்ன இருக்குன்னு ஒரு எக்ஸ்போஸ் பண்ணி பார்க்கலான்னு தான் அவங்க ஸ்குவாடில் கொண்டு வந்தாங்க. அது சொன்ன மாதிரி Washington Sundar கிடைக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி அவருக்கு ஒரு இன்ஜுரினால ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வேற பேக்கப் பேட்ஸ்மேன் இல்லை இந்த 15 பிளேயர்ஸில். அதனால அவர் நல்லா ட்ரை பண்ணது கரெக்டு. என்ன அது இல்லாமல் வேற யாராவது வெளியிலேருந்து ஆளை கொண்டு வந்திருந்தானே அவருக்கும் சரிப்பட்டு வந்தாரு, டீமுக்கு சரிப்பட்டு வந்திருக்காது. நேற்று ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். இன்னொரு மேட்ச் சான்ஸ் கொடுப்பாங்க நினைக்கிறேன். Rinku Singh அடுத்த மேட்சும் ஃபிட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னொரு மேட்ச்லேயாவது அவர் ஆடி இம்ப்ரெஸ் பண்ணாதான் உண்டு. ஒருவேளை அவரால் ஆட முடியலன்னா நிறைய பேர் இருக்காங்க இப்போ.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரமன்தீப் இருக்காரு, சிவம் துபே வராரு.
ஆமாம், இவரே பேக்கப் விக்கெட் கீப்பராகவே திருப்பி டீம்ல இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடும் இம்ப்ரெஸ் பண்ணலன்னு.
இவருக்கு
ஸோ இப்போ இருக்கிற சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற மாதிரி யார் எந்த நேரத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்காங்கிறது தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே கஷ்டம். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் ஏதாவது இடத்துல இம்ப்ரெஸ் பண்ணணும். Washington Sundar நம்ம எக்ஸாம்பிளாக சொன்னோம். அதுமாரி ஷர்துல் தாக்கூர் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவார். ஷர்துல் தாக்கூருக்கு எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும் அவர் டபால்னு கிராப் பண்ணிடுவார்.
ஏன்னா இந்த வாட்டி ஐபிஎல்ல அன்சோல்டா போனாரு, பிஜிடியில் அவர் எடுக்கல ஷர்துல் தாக்கூர். இப்போ ரஞ்சியில பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிக்கிறாரு.
அந்த இது இருக்கு பாருங்க, அவருக்கு வேகம் இருக்கு பாருங்க, அவருடைய டெட்டர்மினேஷன் is unparalleled. Indian கிரிக்கெட்டர்ஸ்ல ஒரு 2-3 கிரிக்கெட்டர்ஸாக அந்த மாதிரி பார்த்துருக்கோம். அதில் அது மாதிரி ஒருத்தர் ஷர்துல் தாக்கூர். கோர்ஸ் இது அவுட் ஆஃப் கான்டெக்ட்ல பேசுகிறோம் நம்ம, இருந்தாலும் ஒருத்தர் ஒரு நல்ல நம்ம அவரை பற்றி பேசியிருக்கோம் நிறைய. நம்ம ஆடி இருக்காரு எப்பவுமே, அவர் is fighting cricketer. அந்த ஃபைட்டிங் குவாலிட்டிஸ் வேணும். அவர் வந்து பரபரப்பாக ஃபைட்டிங் குவாலிட்டிஸாக இருப்பார். நம்ம Washington Sundar சைலண்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அதான் வித்தியாசம் அவங்க ரெண்டு பேருக்கும். இவர் பாருங்க, இவர் வந்து அப்படியே ரொம்ப வராரு, ரொம்ப பாடி லாங்குவேஜ்லாம் ரொம்ப அப்படியே இதுவாக இருக்காது. ஆனால் எந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ணுமோ அந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ணிடுறாரு. Hats off to Washington Sundar. We are proud of Tamil Nadu cricketer.
India team எந்த இடத்துல தவறுகள் செய்தாங்கன்னு நீங்க நினைச்சு?
தவறு Abishek Sharma ஒரு ஓவர் போட்டார்.
ஆமா,
அந்த நேரத்தில் எதுக்கு கொண்டு வந்தார்? தேவையே இல்லாமல் எதுக்கு, என்ன ஒரு ஏதாவது ஒரு மூவ் பண்ணார்னா அதுக்கு பின்னாடி என்ன ஐடியா இருக்குன்னு தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் விக்கெட் எடுத்துட்டார், அது வேற விஷயம். ஃபர்ஸ்ட் 2 பால் சிக்ஸர் கொடுத்தாரு. அப்போ பார்க்கச்சே ரொம்ப தேவையில்லாத ஒரு ப்ரெஷர் ரிலீஸ் பண்ண மாதிரி இருந்தது. அவங்க ஒரு முட்டாத்தனமான ஒரு ஆட்டத்தினால விக்கெட்டை கொடுத்துட்டு போனார் அவர். சாதாரண பால்ல தூக்கி அடிச்சுட்டு விக்கெட்டை கொடுத்துட்டாரு ஸ்மித்து. அது உங்களுக்கு வந்து வாஷிங்டன் சுந்தரே ஒரு ஓவர் தான் போட்டிருக்காரு, அவருக்கே ரெண்டாவது ஓவர் கொடுக்கல. அப்புறம் இவருக்கு வந்து ஒரு ஓவர் கொடுத்தது, அதுவும் ஃபர்ஸ்ட் 2 பால் சிக்ஸர் கொடுத்தது. அந்த நேரத்தில் ஆல்மோஸ்ட் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ண மாதிரி இருந்தது. அந்த விக்கெட் வந்ததுனால தப்பிச்சுது. அந்த மூவை பொறுத்த வரைக்கும் எனக்கு இவர் என்ன பண்ண எதனால் பண்ணாலும் எனக்கு புரியல. அது அது ஒரு தப்போன்னு எனக்கு தோன்றுறது. பட்டு விக்கெட் வந்ததுனால அப்புறம் திருப்பி மேட்ச் திருப்பி இந்தியா ஃபேவரபிள் ஆயிடுது. வேற ஒன்றும் பெருசாக தப்பு, பேட்டிங் ஃபெயிலியர் தான் இவருடைய கேப்டனோட பேட்டிங் ஃபெயிலியர், ஒரு disappointment. Jurel's show very ordinary. ரொம்ப ரொம்ப அண்ணன் 4 பால்ல எதுவுமே ஒரு இம்ப்ரெஸ்ஸே பண்ணல அவர். நீங்கள் சொன்னாங்க வந்தார் போனார் அப்படி ஆயிட்டாரு. போலிங் அட்டாக் இப்போ அவங்களுக்கு நல்ல ஒன்றும் சாலிடாக வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. Archer இந்த மேட்ச் ரன் விட்டதை விடுங்க, பட்டு ஃபயரியாக இருக்காரு, பேசியாக இருக்காரு, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்காரு, நல்ல ஃபிட்டாக இருக்காரு. முக்கியமாக அவருடைய ப்ராப்ளமே ஃபிட்னஸ் ப்ராப்ளம் தான். நிறைய மேட்சில் ஃபிட்னஸில் தான் ப்ராப்ளம் இருக்குது அவருக்கு. ஐபிஎல்லே அவருக்கு ஃபிட்னஸ் ப்ராப்ளத்தில் தான் அவருக்கு வந்து கீழே விழுந்துட்டாரு. பட் இவர் வந்து Mark Wood very penetrative, very impressive.
Mark Wood, Carse.
And Carse இப்போ வந்தது வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அவர் கார்ஸோடைய போலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் இப்போ அவங்களுக்கு டீம் காம்பினேஷன் கரெக்டாக செட்டில் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு என்னுடைய இது எண்ணம் அது. அதனால சொன்னால் அடுத்த மேட்ச் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு அவங்களுக்கு.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இப்போ again back to back India வந்து வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. மூணாவது மேட்ச்சில் இந்தியா சைட் போக போதா இல்லை இங்கிலாந்து சைட் போக போதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். டீமில் நிறையா சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு ஓரளவுக்கு தெரிய வருது தேர்ட் T20யில். அதையும் நம்ம தீவிரமாக பேசலாம் அடுத்த அடுத்த இதில். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.